இன்றைக்கி நம்மளோட சேனலில் மதுரை ஸ்பெஷல் mutton Kuzhambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு அரை கிலோ மட்டனை மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு நாலஞ்சு விசில் வச்சு எடுத்துக்க போகிறேன். அதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் இஞ்சி பூண்டு, அப்புறம் ஒரு பத்து சின்ன வெங்காயம், சோம்பு, மிளகு, சீரகம் கால் கால் ஸ்பூனு, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த பேஸ்ட்டும் நம்மளோட வேக வச்ச மட்டனும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறம் மட்டன் மசாலா ஏதாவது இருக்கிற மட்டன் மசாலா இல்லை கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூனு சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற மட்டனையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் இப்போ நம்ம ஒரு சின்ன பீஸ் தேங்காவை அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் இதில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துடலாம். அவ்வளோதான். அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்தால் நம்மளோட ரொம்பவே சிம்பிளான Madurai style mutton Kulambu ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பாடு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இந்த Kuzhambu ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். Thank you.